இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034. Kanchipuram மாநகராட்சி தேர்தல் கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்றது. மொத்தம் உள்ள 51 வார்டுகளில் 32 வார்டுகளில் திமுகவும் ஒரு வார்டில் காங்கிரஸ் கட்சியும் வெற்றி பெற்றுள்ளன. மொத்தம் 33 வார்டுகளில் வெற்றி பெற்று திமுக கூட்டணி காஞ்சிபுரம் மாநகராட்சியை கைப்பற்றியது. அதிமுக 9 வார்டுகளிலும், பாமக 2 வார்டுகளிலும், பாஜக ஒரு வார்டிலும், பிற இடங்களில் சுயேட்சைகள் வெற்றி பெற்றிருந்தனர். சுயேட்சைகள் பலரும் திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்தனர். மேயர் தேர்தலில் மகாலட்சுமி யுவராஜ் காஞ்சிபுரத்தில் முதல் மேயராக பதவியேற்றார். காஞ்சிபுரம் மேயராக மகாலட்சுமி பொறுப்பேற்று இருந்தாலும் சில மாதங்களிலேயே கவுன்சிலர்களால் பிரச்சினை எழத் துவங்கியது. திமுகவை சார்ந்த கவுன்சிலர்களே மேயருக்கு எதிராக திரும்ப தொடங்கினர். திமுக தலைமை கழகம் சார்பில் அதிருப்தி திமுக கவுன்சிலர்களிடம் பலகட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அமைச்சர் நேரு முன்னிலையிலும் தலைமை நிலைய நிர்வாகிகள் முன்னிலையிலும் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளும் தோல்வியில் முடிந்தன. மாநகராட்சி ஆணையரிடம் 33 கவுன்சிலர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என கடிதம் கொடுத்தனர். இந்த நிலையில் கடந்த ஜூலை மாதம் 29ஆம் தேதி மேயருக்கு எதிரான நம்பிக்கையில்லாத தீர்மானம் குறித்த விவாதம் மற்றும் வாக்கெடுப்பு கூட்டம் நடைபெற்றது. நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு தேவையான வாக்குப்பெட்டிகள், வாக்கு சீட்டுகள் ஆகியவை மாநகராட்சி அதிகாரிகள் தயார் செய்து வைத்திருந்தனர். மேயர் உட்பட யாரும் நம்பிக்கையில்லாத தீர்மானம் மீது வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாததால் தீர்மானம் தோல்வியில் முடிந்தது. இந்த நிலையில் தற்போது 8 மாதங்கள் கழித்து மாநகராட்சி மேயர் தலைமையில் மாமன்ற கூட்டமானது நடைபெற்றது. மேயர் மகாலட்சுமி யுவராஜிற்கு 30க்கும் மேற்பட்ட கவுன்சிலர்கள் இருந்ததால் தீர்மானம் நிறைவேற்றப்படுவதில் சிக்கல் ஏற்படும் என தகவல்கள் வெளியாகி இருந்தன. கூட்டம் நடத்த வேண்டுமென்றால் 17 கவுன்சிலர்கள் வருகை பதிவேட்டில் கையெழுத்திட வேண்டும் என்ற நிலை இருந்த நிலையில் மேயர் மகாலட்சுமி உட்பட 18 கவுன்சிலர்கள் வருகை பதிவேட்டில் கையெழுத்திட்டனர். இதனைத் தொடர்ந்து கூட்டம் தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கியது. இதனையடுத்து தீண்டாமை ஒழிப்பு குறித்து உறுதிமொழி எடுக்கப்பட்டது. அடுத்த சில நொடிகளில் 96 தீர்மானங்களில் 3 மற்றும் 4வது தீர்மானங்களை தவிர்த்து அனைத்து தீர்மானங்களும் நிறைவேற்றப்படுவதாக மேயர் மகாலட்சுமி யுவராஜ் அறிவித்தார். ஒரு சில மேயர் ஆதரவு கவுன்சிலர்கள் மேஜையை தட்டி வரவேற்றனர். அதிமுக கவுன்சிலர் குட்டி என்கிற சண்முக சுந்தரம் மேயருக்கு பெரும்பான்மை இல்லாததால் ஒவ்வொரு தீர்மானம் மீது தனித்தனியாக வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என கோரிக்கை வைத்தார். இதனைத் தொடர்ந்து அவருடன் மேயர் எதிர்ப்பு திமுக கவுன்சிலர்கள், அதிமுக மற்றும் எதிர்க்கட்சி கவுன்சிலர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதிமுக மற்றும் எதிர்க்கட்சி கவுன்சிலர்கள் மேயர் முன்பு அமர்ந்து பெரும்பான்மை இல்லாத மேயர் என கோஷங்கள் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மறுபுறம் காஞ்சிபுரம் மாநகராட்சியின் 2வது மண்டல தலைவர் சந்துரு பெண் கவுன்சிலரை ஒருமையில் பேசியதாக கண்டித்து பெண் கவுன்சிலர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஒருபுறம் 30க்கும் மேற்பட்ட கவுன்சிலர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில், முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் என்னிடம் இருக்கிறது, எனவே அனைத்து தீர்மானங்களும் நிறைவேற்றப்படுவதாக கூறி அங்கிருந்து மேயர் மகாலட்சுமி யுவராஜ் வேகமாக புறப்பட்டார். மறுபுறம் துணை மேயர் குமரகுருநாதன் அனைத்து தீர்மானங்களும் பெரும்பான்மை இல்லாததால் நிறைவேற்றப்படவில்லை என அறிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மேயர் எதிர்ப்பு திமுக கவுன்சிலர்கள் உட்பட எதிர்க்கட்சி கவுன்சிலர்கள் அனைவரும் தொடர்ந்து கூட்ட அரங்கிலேயே காத்திருந்ததால் பரபரப்பு நீடித்து வந்தது. வருகை பதிவேட்டில் கையெழுத்திட்டு கூட்டம் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த 17 கவுன்சிலர்களில் 3 கவுன்சிலர்கள் அதிமுக கவுன்சிலர்கள் என்பது மேயர் எதிர்த்தரப்பு கவுன்சிலர்கள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக அதிமுகவை சேர்ந்த அகிலா தேவதாஸ், பிரேம் மற்றும் வேலரசு ஆகியோர் கையெழுத்திட்டதால் இந்த கூட்டம் வெற்றிகரமாக நடைபெற காரணமாக இருந்தது. கையெழுத்து போட்டுவிட்டு 3 கவுன்சிலர்களும் கூட்டம் தொடங்குவதற்கு முன்பே வெளியேறினர் என்பது குறிப்பிடத்தக்கது. காஞ்சிபுரத்திலிருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.